என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் Kailai K Govinth இனிய வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதினச்சர் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம் ஜெயகிது ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ வேல்வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அன்னதானம் தான் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். யாருக்காக இருந்தாலும் சரி, உங்கள் கர்மா போகணும் அப்படின்னா அன்னதானம் தான். சபரிமலை அன்னதானத்துக்கு அரிசி நான் பணம் ஒன்றே லட்ச ரூபா பத்துலேன்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் என்னுடைய நண்பர் வந்து ராஜ்குமார் சேலத்துலேருந்து ஒரு லட்சம் பணம் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் பெங்களூர்லேருந்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. சதீஷ்கு சதீஷ்குமார் அப்படின்னு க கரம்பங்குடியில் ஹோட்டல் வச்சுருக்காங்க அண்ணன், அவர் ஒரு மூவாயிரம் ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. திருவண்ணாமலைக்கு தண்ணிக்கு வந்து தனுஜ் ஹைதராபாத்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீரங்கம் தினமும் அன்னதானத்துக்கு விஜயலட்சுமி எர்ணாகுளத்துலேருந்து என்னுடைய தோழி, அவங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க டெய்லி அன்னதானத்துக்கு சாப்பாட்டுக்கு. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா சபரிமலையிலேருந்து சபரிமலை அன்னதானத்துக்கு அன்பு மங்கை தர்மபுரியிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்துக்காணிக்கு வந்து அன்பு மங்கை தர்மபுரியிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் பணம் அனுப்பிச்ச விஷயம். அதாவது அன்பு மங்கை தர்மபுரியில் இருக்க முடியாது, அவங்களும் கமெண்ட்லாம் போடணும், இப்போ கமெண்ட்டே போட காணோம், என்னன்னு தெரியல. திருச்செந்தூருக்கு வந்து விஜயலட்சுமி வந்து நாமக்கல்லேருந்து ஒரு ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. திருச்செந்தூருக்கு கார்த்திக் சென்னையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா, சென்னை அன்னதானத்துக்கு ஒரு ஐநூறுரூவா. ஜெயலட்சுமி கணபதி துபாயிலேருந்து அனுப்பிச்சிருக்காரு, அவர் திருவண்ணாமலைக்கு ஒரு ஐநூறுரூவாயும் ஐயப்பன் கோயில் அன்னதானத்துக்கு ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து தமிழ்மொழி சுந்தரவடிவில் வந்து ஒரு பத்தாயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து எல்லா கோயிலுக்கும் பிரிச்சுக்க சொல்லிட்டாங்க. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்னதானம் தான் உங்களை நிச்சயமாக அடுத்த கட்ட நகருக்கு கொண்டு போகும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க போகிறோம். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி ஆன்லைன் கிளாஸ் முழுக்க முழுக்க நான் தான் கிளாஸ் எடுப்பேன், யாரும் கிடையாது, பயப்படவே வைப்பேன், தைரியமாக வாங்க, உங்களுக்கு பக்காவாக சொல்லித்தரேன். ஏன்னா ஒரு கத்திக்குள்ளே ஒரு ஒரு உரைக்குள்ளே ஒரு கத்தி தான் இருக்கணும், ரெண்டு கத்தி இருந்தால் சரியாக இருக்காது. அந்த கத்தியை வந்து உரையாக காலி பண்ணிடும். அப்போ இது வந்து நான் முழுக்க முழுக்க எடுத்து தரப்போகிறேன் உங்களுக்கு அட்டகாசமாக. ஆன்லைன் கிளாஸும் சரி, ஆஃப்லைன் கிளாஸும் சரி. இது வந்து அமாவாசையிலேருந்து நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பிளான் இருக்குது. இது திருச்சியில் வந்து கிளாஸ் எடுக்க போகிறோம். கிளாஸ் ஃபீஸ் எல்லாம் ஒன்றும் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது, நியாயமான ஃபீஸு. அந்த ரூமுக்கு, ரெண்ட்டுக்கு, சாப்பாட்டுக்கு அவ்வளோதான். நான் ஒரே ஆள் தான். முதல்ல அஞ்சு பேர் இருந்தோம், இப்போ நான் ஒரே ஆள் தான். அதனால் தைரியமாக நான் எடுக்க போகிறேன். ஏன்னா அவர் வந்து என்னைய பேர்டன்னு நினச்சிட்டார். எப்பயுமே வெளியே ஒருத்தர் போயிட்டார் அப்படின்னா அவரை விட்டுறணும். நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி உள்ளே கொண்டு வந்து போட்டால் என்னையும் சிவாவையும் பேர்டனாக இருக்கார் இவர், எங்களுக்கு எங்களுக்கு வெயிட்டு லக்கேஜ் அப்படின்னு சொல்லி அவர் கீழே இறக்கி வைக்கணும்னு ஆசைப்பட்டார். இறக்கி வச்சதுனால உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நிச்சயமாக நான் பக்காவாக சொல்லித்தரேன் கிளாஸு.
நான் வந்து நானும் சொல்லக்கூட அடியார் வந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். இன்றைக்கி வந்து மனை முறிவை பற்றி நேற்று பேசியிருந்தேன். மனை முறிவை தடுக்கிறது எப்படி நான் சொல்லிட்டேன். ஒரு வீடு வந்து சதுர சவகம், வீட்டுக்கு வெளியே சதுர சவகம்னு எல்லாருமே சொன்ன இடத்துல வீட்டுக்குள்ளே சதுர சவகம் வைக்கணும்னு நம்ம இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி படி உறக்க சொல்கிறோம். ஒரு வீடு கட்டுறது நிச்சயமாக உங்கள் ஜாதக கட்டத்தை மாற்றவே முடியாது. எந்த இடத்துலையும் எங்கேயுமே உங்கள் ஜாதக கட்டத்தை மாற்ற முடியாது. ஆனால் ஒரு வாஸ்துப்படி வீடு கட்டுனீங்கன்னா மதியை விதியால் விதியை வந்து மதியால் வெல்லலாம். அவ்வளோதான் விஷயம். நடக்க போகிறத ஒரு பெரிய லெவலில் ஆபத்து வரதை தடுக்க முடியும், அவ்வளோதான். அந்த விஷயம் போதும். இயற்கை மரணமாக இருக்கணும், துர்மரணத்துக்கு வேலை இருக்கக்கூடாது. ஒரு வாஸ்துப்படி வீடு கட்டும் பொழுது, சார் நான் வெற்றி பெறணும் சார், நான் பெரிய பணக்காரர் ஆகணும் சார் அப்படின்னா நிச்சயமாக ஆகலாம். அந்த விஷயத்தையும் நான் சொல்லித்தரேன். உங்கள் கையெழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றும் சார், உங்கள் பேர் பெரிய லெவலில் மாற்றும் சார், நான் எல்லாமே சொல்லித்தரேன் சார். இதுதான் உண்மை. நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கு நிச்சயமாக கற்றுத்தரேன். உங்கள் வீட்டோட டிராயிங்லாம் எடுத்து வந்தீங்கன்னா நிச்சயமாக அதை வந்து நம்ம சரி பண்ணி தரேன். அது ஒரு ஒரு ஆஃப் டே கிளாஸ் வச்சுக்கலாம். அப்போ இது உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, இல்லைன்னா seven three three nine one two four double two four. ஸ்ரீரங்கத்தில் தினமும் அன்னதானம் நடக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள் ஒரு பெரிய லெவலில். உங்கள் முன்னோர்கள் செஞ்ச கர்மாவை போக்க ஒரே விஷயந்தான், கர்மாவை காலி பண்ணால் அன்னதானம் தான். சரி, நான் இன்னைக்கு சொல்லி போகிறேன், பணக்காரர் ஆகணும் சார். நான் வந்து பணக்காரர் ஆகணும்னா இந்த குணாதிசயங்கள் இருந்தால் நிச்சயமாக பணக்காரர் ஆகலாம். இந்த பத்து விஷயம் சார். நீங்கள் வந்து வாழ்க்கையில் என்னும் தோட்டத்தில் ரோஜாவாக மலர விரும்பினால், நீங்கள் வாழ்க்கை என்னும் தோட்டத்தில் ரோஜாவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா முட்களுடன் அரிச அனுசரித்து செல்லணும். அதாவது முட்கள் இருக்கும், அனுசரித்து செல்லணும். அப்பதான் கலையை கற்று தெரிஞ்சுக்க வேண்டும். கலையை பற்றி கலைகளை கற்று தெரிஞ்சிருக்க வேண்டும். கலைகளை கற்றிருக்க தெரிஞ்சிருக்கணும். களை எடுக்க கற்றுக்கணும். அப்போ முட்களோட அனுசரித்து போனாதான் ரோஜா எப்படி இருக்கும், தோட்டமாக மாறும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதில் என்ன உணர்த்துது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், எல்லாத்தையும் அனுசரித்து போனாதான் என்ன அது அனுசரித்து போகும் பொழுது தான் நீங்கள் ஒரு பெரிய பணக்காரராக முடியும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், உதாரணமாக சொல்கிறேன், அலையை சமாளிக்க தெரிஞ்ச மீன்களுக்கு வலையை எதிர்கொள்ள தெரிவதில்லை. ஒரு அலையை வந்து எவ்வளோ பெரிய அலை அடித்தாலும் அலையை எதிர்கொள்ள தெரியும் ஒரு மீனுக்கு. ஆனால் வலைகள்ல மாட்டிக்கிச்சுன்னா எதிர்கொள்ள தெரிவதில்லை. அப்ப எல் இதில் நீங்க தெரிஞ்ச எல்லாம் தெரிந்தவர்கள் எவருமே கிடையாது. எல்லாம் எனக்கு தான் தெரியும். அந்த கர்வத்தை முதல்ல காலி பண்ணா நீ பெரிய பணக்காரன்டா. எதை காலி பண்ணும்? இந்த உலகத்துல எல்லாமே எனக்கு தெரியும்னு யாராலையும் சொல்ல முடியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. தினமும் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது விஷயம் நான் சொல்லியிருக்கேன், மீன்கள் வந்து நீரை எதிர்த்து போராடும், ஆனால் வலையில போய் மாட்டிக்கிச்சுன்னா வெளியே வர தெரியாது. இதுதான் விஷயம். அது மாதிரி தான் நம்மளும். அப்ப கத்துக்கணும். அப்ப நீ பணக்காரர் ஆகணும்னா தினமும் கத்துக்கணும், கத்துக்கிட்டே இருக்கணும். மூணாவது விஷயம், நம்பிக்கையோடு இருப்போம். நம்பிக்கையோடு இருப்போம். நம் வலியும், வலினா குண்டுலிய வழியாக மாறும். வழி வந்து வழியாக மாறும். அப்ப நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். எல்லாத்தையும் என்ன செய்யணும்? நம்பிக்கையோடு கடந்து செல்லணும். அப்பதான் நம்பிக்கை என்னும் வழி குண்டுலி வழி பாதையா மாறும். மூணாவது விஷயம், அப்ப நம்ம பணக்காரனா நம்பிக்கை தான் முதல்ல முக்கியம். நம்பிக்கை, யானையோட பலம் நம்பிக்கை, நம்மளுடைய பலம் மிகப்பெரிய, யானையோட பலம் மிகப்பெரிய தும்பிக்கை, நம்மளுடைய மிகப்பெரிய பலம் நம்பிக்கை. அப்புறம் நான் சொல்லக்கூடிய விஷயம், எல்லாத்தையும் கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்டவைகளே பாடங்களே நம்மளுடைய பாதை. கடந்து சென்றவை கடந்து செல்றோம், அனைத்தும் பாதைகள் அல்ல, எல்லாமே பாதை அல்ல. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் நமக்கு பாதை. நம்ம கத்துக்கிறோம் ஐயா, கத்துக்கிட்டது தான் பாதம் பாடம். அந்த பாடத்துல ஜெயிக்கிறவன் தான் பணக்காரன். சரி, இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஜெயிப்பதற்கு இந்த உலகத்தில் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. எப்பயுமே எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காதீங்க. பணக்காரர் எப்பவுமே முடங்கி கிடப்பதில்லை. இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் ஜெயிப்பதற்கு இந்த உலகை உலகமே இருக்கிறதுங்கிற ஒரு நம்பிக்கை. முதல்ல சொன்னது தன்னம்பிக்கை, இது நம்பிக்கை. அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நிச்சயமா ஜெயிக்க முடியும். எனவே ஒரே நாளில் எல்லாம் நமக்கு கிடைச்சிடாது. ஒரே நாளில் எல்லாம் கிடைக்கும்னு நினைச்சா நிச்சயமா கிடைக்காது. அடுத்த விஷயம். ஆனா ஒரு நாள் நிச்சயமா கிடைக்கும் நமக்கு. ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் என்னது? தன்னம்பிக்கை, நம்பிக்கை ஒரு பெரிய வெற்றியாளர் ரகசியம். அதுவரை நம்ம என்ன பண்ணுவோம்? தன்னம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். பணக்காரர் ஆகணும், அப்ப என்ன பண்ணணும்? ஒரே நாள்ல எல்லாம் கிடைச்சிடாது, எல்லாம் கிடைச்சிடாது. ஆனா ஒரு நாள் கிடைக்குங்கிற தன்னம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். எல்லாரும் எல்லா நன்மைக்கு எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குது, நம்ம நன்மைக்காக தான் நடக்குதுங்கிற எண்ணம் உங்களை நிச்சயமாக என்ன பண்ணும், பெரிய லெவலில் வாழ வைக்கும். கவலைகளை மறக்கத்தான் கடவுள் நமக்கு என்னத்தை கொடுத்துருக்கான் தெரியுமா? வரமா கொடுத்தது நம்மளுடைய தூக்கம். கவலைகளை மறந்துடணும். கவலைகளை சுமந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒருத்தன் ட்ரெயினில் போவான், படியில் பைய வச்சுக்கிட்டே போவான். பஸ்ஸில் போவான், படியில் பைய வச்சுக்கிட்டே போவான். அந்த பையை இறக்கி கீழே வைக்கணுங்கிற எண்ணம் இருக்க, தலையில தூக்கிட்டு போகிற மாதிரியே தான் கவலைகளை. கவலைகளை யார் ஒருத்தன் கீழே இறக்கி வைக்கிறானோ அவன் தான் வெற்றியாளர். அப்போ கவலையோடே நடந்துருச்சு நடந்துருச்சுங்கிற எண்ணத்தோட இல்லாமல் கவலையை மறந்துரு. அதுக்கு தான் நல்ல தூக்கம். நல்ல தூக்கத்தை இறைவன் நமக்கு எப்படி கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா, கவலைகளை மறக்க தான் நல்ல தூக்கத்தை கொடுத்தான். எனவே கலவை கலவையின்றி, அதாவது கவ கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்க. நாளைய பொழுது நிச்சயமாக நாளைய விடியக்கூடிய பொழுது நல்ல பொழுது அப்படின்னு நினைச்சு தூங்குங்க. மிகப்பெரிய வெற்றி. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, பணக்காரர்கள் தான் அதிகம் பேச மாட்டாங்க, பிறர் பேசுறத காது கொடுத்து கேட்பாங்க. நம்ம யாருமே அது மாதிரி சொல்றது, நம்ம தான் என்ன பண்ணுவோம், ஓவரா பேசிக்கிட்டு ஓவரா அட்வான்டேஜ் பண்ணிக்குவோம். அப்ப இதுதான் விஷயம். எந்த இடத்துலையுமே நிறை குடமா இருப்பாங்க, குறை குடமா இருந்து தழும்ப மாட்டாங்க. இதெல்லாம் பணக்காரர் இருந்து கற்றுக்கக்கூடிய விஷயம். நீங்க பணக்காரராக மாறணுமா, உங்க வீட்டில் உள்ள டேபிள் வந்து கிளீனாக இருக்கணும். நீங்க உட்கார்ற டேபிள் பேனா ஸ்டாண்டு கூட இருக்கக்கூடாது, எல்லாமே டிராவில் இருக்கணும். பேனா வந்து இன்னைக்கு உங்கள் டேபிள் வந்து நீட்டாக இருக்கணும். ஒரு வீட்டில் பணம் வைக்கிற டேபிள் நீட்டாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக பணத்தை ஈர்க்க முடியும், மிகப்பெரிய லெவலில் பணத்தை ஈர்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் நம்ம சொல்லக்கூடிய விஷயந்தான், நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயந்தான், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணம். பிறரை வாழ வைக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும். அதாவது ஒரு கிணத்துல இறக்கிறீங்க, நீரை இறக்கிறீங்க அப்படின்னா இறக்க இறக்க தான் கிணத்துல நீரே சுரக்கும். அப்போ நீங்கள் இறக்கலைன்னா என்ன பண்ணும், சுரக்கவே சுரக்காது. எல்லாம் நமக்கு தான் தெரியுங்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்றது, குறை கூட என்றைக்கும் தழும்பும், நிறை கூட தழும்பாது. நம்ம பணக்காரராகனா நான் சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான விஷயங்கள் தான். நம்ம நிச்சயமாக கடைபிடிக்கலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து முடி வெட்டுங்க. ரெண்டாவது விஷயம், மாதத்துக்கு ஒரு முறை செருப்பை மாற்றுங்க. மூணாவது விஷயம், பேரம் மட்டும் எங்கேயுமே பேசாதீங்க. நாலாவது விஷயம், புறஞ்சொல், அதாவது புறம் பேசுகிறவனையும் கேட்க புற புறம் பேசுகிற ஆள்கிட்ட பழகாதீங்க, புறஞ்சொல்லையும் கேட்காதீங்க. அஞ்சாவது விஷயம், பொய் மட்டும் பேசாதீங்க. என்றைக்குமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும் யூனிவர்ஸ், பஞ்சபூதம் அப்படியே பச்சுன்னு வேலை செய்யும், நிச்சயமாக வேலை செய்யும். அப்போ ஏற்றி விட்ட ஏணியை என்னைக்கும் மறக்காதீங்க. நன்றி மட்டும் சொல்லி பாருங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஹிந்துவாக இருந்தாலும் சரி, அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எல்லாரும் வாழணும், எல்லாருக்காக வாழணுங்கிற வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு போவீங்க. மிகப்பெரிய உயரமான பணக்காரர் ஆகணும் அப்படின்னா பணக்காரர் எப்படியும் பரம்பரை பணக்காரர் இது மாதிரி விஷயங்களை வந்து செய்வாங்க, பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க. அது போன்ற நீங்களும் ஜெயிங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பை சந்திப்போம். ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் வேணால் நிச்சயமாக வாங்க. Seven three three nine one two four double two four. முழுக்க முழுக்க நான் தான் கிளாஸ் எடுக்க போகிறேன். நிச்சயமாக இது திருச்சியில் தான் கிளாஸு, மூணு நாள் கிளாஸ் இருக்குது. பத்து நாள் வந்து ஆன்லைன் கிளாஸு. உலகத்தில் உள்ள இன்டர்நே உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காக இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி படி ஆன்லைன் கிளாஸ் எடுக்க போகிறோம். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேலண்டர் வேணும் அப்படின்னா நிச்சயமாக என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணி, அதாவது வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுருங்க. எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு கேலண்டர் வழங்கப்படும். சொக்கு சார் சொன்னதுக்கு அப்புறமேல இந்த கேலண்டர் டெய்லியும் கொடுக்கப்படும். நிச்சயமாக ஒரு ஆளுக்கு ஒரு கேலண்டரு. உங்கள் அட்ரஸ் அனுப்பலை எல்லாமே தெளிவாக உங்கள் ஃபோன் நம்பரு, பின்கோடு, ஊர், பேர், டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா எல்லாம் தெளிவாக போட்டு பேர் போட்டு கரெக்டாக போட்டு அனுப்புங்க நிச்சயமாக. ஏன்னா அதை கூடயும் ஒரே இதில் அடிக்காமல் ஒவ்வொரு லைனாக அனுப்பிச்சு சிரமப்படுத்த வைக்காதீங்க மக்களை. நான் சொன்னால் நாங்கள் எங்களுக்கு வேலை வெட்டி இருக்குது, உங்களுக்கு நாங்கள் வந்து தர்றது வந்து எங்களுடைய இப்போ அதாவது மக்களுக்காக நல்ல சேவை பண்ணணும். இன்னைக்கு இந்த தடவை என்ன கேலண்டர் போடுறாங்கன்னு அண்ணன் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அந்த கேலண்டர் கிடைக்கும் நிச்சயமாக. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். I love India.